வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். தென்னிந்திய வேளாண்மை ஒட்டுமொத்த நாட்டிற்கும் வழிகாட்டுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில் தெரிவித்துள்ளார். வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒன்பது கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பிரதமர் இன்று விடுவித்தார். உலகளாவிய பருவநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்வதில் நம் நாடு முன்னோடியாக திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நம் நாட்டின் அடையாளத்தையும் எதிர்காலத்தையும் முன்னெடுத்துச் செல்வதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் சந்திரசேகர் பெம்மசானி குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகள் ஏழை எளிய மக்களுக்கு உடனடி கடன்களை வழங்கி வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு லக்ஷயா சென், எச் எஸ் பிரணாய், தருண் மன்னேபள்ளி, கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கோவையின் ஜவுளித்துறை தேச வளர்ச்சிக்கு இன்றியமையா பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கோவையில் பிரதமரின் வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஓராவது தவணைத் தொகையான பதினெட்டாயிரம் கோடி ரூபாயை ஒன்பது கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் விடுவித்து உரையாற்றிய பிரதமர், தொழில் ஆற்றலின் சக்தியாகவும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாகவும் கோவை திகழ்கிறது என்று புகழாரம் சூட்டினார். இயற்கை விவசாயம் தமது இதயத்திற்கு நெருக்கமானது என்று கூறிய அவர், புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் வேளாண் தொழிலை முன்னெடுத்துச் செல்லும் விவசாயிகளை பாராட்டினார். இளைஞர்களும் விவசாயத்தில் நவீன தொழில்நுட்பங்களுடன் செயலாற்றி வருவது குறித்து பெருமிதம் தெரிவித்த பிரதமர், கோவையில் இயற்கை வேளாண்மை பற்றி கூடுதலாக தாம் அறிந்து கொண்டதாக கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் வேளாண் தொழில் பெரும் வளர்ச்சி கண்டு ஏற்றுமதி இரட்டிப்பாகியுள்ளதாக அவர் எடுத்துரைத்தார். விவசாயிகளின் கடன் அட்டை மூலம் பத்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். இயற்கை வேளாண்மை தற்போதைய தேவை என்று குறிப்பிட்ட பிரதமர், ரசாயன உரங்கள் பயன்பாட்டால் மண்வளம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் செலவினமும் அதிகரிப்பதாகவும் குறிப்பிட்டார். இயற்கை வேளாண்மை உயிரி பன்முகத்தன்மையை அதிகரித்து பருவமாற்ற சவால்களை எதிர்கொள்ள வழிகொள்வதாகவும் எடுத்துரைத்தார். தென்னிந்திய வேளாண்மை ஒட்டுமொத்த நாட்டிற்கும் வழிகாட்டுவதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். நீர் மேலாண்மையில் இந்தியாவிற்கு தமிழகம் வழிகாட்டுகிறது என்றும் குறிப்பிட்டார். முன்னதாக கோவை விமான நிலையம் வந்த பிரதமரை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி, மாநில அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். கோவை கொடிசியா வளாகத்திற்கு சென்ற பிரதமரை சாலையின் இருமருங்கிலும் கூடியிருந்த மக்கள் மலர் தூவியும் நடனமாடியும் உற்சாகமாக வரவேற்றனர். கோவை கொடிசியா அரங்கில் இயற்கை வேளாண்மை கண்காட்சியை துவக்கி வைத்த பிரதமர் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த வேளாண் பொருட்கள் குறித்து விவசாயிகள் பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். இயற்கை வேளாண் பொருட்களால் உருவாக்கப்பட்ட நினைவு பரிசுகள் பிரதமருக்கு வழங்கப்பட்டன.
முன்னதாக ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்ற பிரதமர் நினைவு நாணயத்தையும் தபால் தலையையும் வெளியிட்டார். சாய்பாபாவின் கொள்கைகளான அன்பு, சேவை, சகோதரத்துவம் உலகம் முழுவதும் உள்ள அவர்களது பக்தர்களை வழிநடத்துவதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பம் நாட்டு மக்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை வழங்கி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தேசிய தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்தின் ஐந்தாவது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், தொலைதூர பகுதிகளுக்கும் இணையதள சேவையும் நவீன தொழில்நுட்பங்களும் கொண்டு செல்லப்படுவதால் சம வாய்ப்புகளுக்கு வகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். நவீன மின்னணு மாதிரி கிராமங்களை உருவாக்க தேசிய தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளுடன் நம் தேசம் தன்னம்பிக்கையுடனும் எழுச்சியுடனும் முன்னேறி செல்வதாக அவர் கூறினார். உலகளாவிய காலநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்வதில் நம் நாடு முன்னோடியாக திகழ்கிறது என்றார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஏழாவது ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. வங்கி, நிதி சேவை மற்றும் காப்பீட்டு பிரிவுகளின் வல்லுநர்களுடன் துறை சார்ந்த அம்சங்கள் குறித்து அமைச்சர் விவாதித்தார். மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ சௌத்ரி, நாட்டின் முதன்மை பொருளாதார ஆலோசகர், பொருளாதாரத்துறையின் மூத்த அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். மத்திய பட்ஜெட்டில் பல்வேறு துறையின் முக்கிய அம்சங்கள் மற்றும் பொருளாதார முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் நிதி அமைச்சகம் பல்துறைகளின் உயர்நிலை பிரதிநிதிகளுடன் ஆண்டுதோறும் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் வாழும் இந்திய சமூகத்தினர் தங்களது கலாச்சார வேர்களுடன் இணைந்திருப்பதன் அவசியத்தை மத்திய தொலைத்தொடர்பு ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் டாக்டர் சந்திரசேகர் பெம்மசானி தெரிவித்துள்ளார். அசர்பைஜான் தலைநகர் பாகுவில் உரையாற்றிய அவர், நம் நாட்டின் உலகளாவிய அடையாளத்தையும் எதிர்காலத்தையும் வலுப்படுத்துவதில் வெளிநாடு வாழ் இந்திய சமூகத்தினர் முக்கிய பங்காற்றுவதாக குறிப்பிட்டார். புதிய டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, விண்வெளி ஆராய்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில் நம் நாடு வேகமாக மேம்பட்டு வருவதாக கூறிய அவர், இதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்காற்றுவதாக எடுத்துரைத்தார். ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச திரைப்பட விழா கோவா தலைநகர் பனாஜியில் நாளை வண்ணமயமான கலாச்சார அணிவகுப்பு நிகழ்வுகளுடன் தொடங்குகிறது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இவ்விழாவில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைத்துறை பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். நாடாளுமன்ற மத்திய மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகள் ஏழை எளிய மக்களுக்கு உடனடி கடன்களை வழங்கி வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சி கலையரங்கில் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் இன்று உரையாற்றிய அவர், கூட்டுறவு சங்கங்கள் மக்களின் பணத்திற்கு முழு பாதுகாப்பு வழங்குவதாக எடுத்துரைத்தார். மாநிலத்தில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் செயல்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அனைத்து இடங்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத ஒரு நிறுவனமே இல்லை என்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டிலே அனைத்து இடங்களிலும் கூட்டுறவு சங்கங்கள் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. லட்சக்கணக்கான மக்கள் இதனால் பயனடைந்து வருகிறார்கள். குறிப்பாக சரியாக திருப்பி செலுத்துகிற விவசாயிகளுக்கு கடன் வட்டியை அரசாங்கமே செலுத்துகிற நிலை என்று வந்திருக்கிறது. மலைவாழ் மக்களுக்கு இருக்கிற கூட்டுறவு சங்கம் அனைத்துமே இலவசம்.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அளவில் சிறப்பாக செயலாற்றிய கூட்டுறவு சங்கங்களுக்கும் பணியாளர்களுக்கும் கேடயங்களை வழங்கிய அமைச்சர் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். தமிழகத்தில் விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாம்பாக்கத்தில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், கடந்த ஆண்டு பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு கிராமங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக எடுத்துரைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செங்கனாங்கொல்லை மற்றும் பெருவங்கூரில் புதிதாக அமையவுள்ள துணைமின் நிலையத்திற்கு அமைச்சர்கள் திரு ஏவா வேலு, திரு எஸ் எஸ் சிவசங்கர் இன்று அடிக்கல் நாட்டினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு சிவசங்கர், கடந்த நான்கரை ஆண்டுகளில் இம்மாவட்டத்தில் அறுபத்தி நான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். சீரான மின் விநியோகத்தில் நாட்டிலேயே தமிழகம் முன்னோடியாக திகழ்கிறது என்றார். சேலம் ஏற்காடு சொனப்பாடி கிராமத்தில் வசிக்கும் மலைவாழ் மக்களை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று நேரில் சந்தித்து பேசியதோடு மக்களை தேடி மருத்துவ திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடினார். மக்களை தேடி மருத்துவ திட்டத்திற்கு சிறப்பு விருது ஐநா சபையில் எழுபத்தி ஒன்பதாவது கூட்டத்தில் வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர் கிராமத்தில் கறவை பசுக்களுக்கு குடற்புழு நீக்க மருந்துகள், கால்நடைகளுக்கு தாது உப்புகள் வழங்கும் திட்டத்தை மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று துவக்கி வைத்தார். தொடர்ந்து விவசாயிகள், பால் உற்பத்தியாளர்களிடம் அமைச்சர் கலந்துரையாடினார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த ஆண்டு நிறைவை ஒட்டி ஈரோட்டில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணாக்கர் இன்று பங்கேற்றனர்.
நாகை வேதாரண்யம் பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் தொடர்ந்து நல்ல கனமழை பெய்து வருகிறது. இதனால் அகஸ்தியம்பள்ளி, கடினவயல், கோடியக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் தொண்ணூறாயிரம் ஏக்கரில் இருந்த உப்பளங்கள் மழைநீர் தேங்கி கடல் போல காட்சியளிக்கிறது. இதனால் உப்பு ஏற்றுமதி தொழில் முற்றிலும் முடங்கி உள்ளது. உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதால் சுமை தூக்கும் தொழிலாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். தொடர் மழையினால் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் உள்பகுதி மற்றும் வெளிப்பிரகாரங்களில் சுமார் ஒரு அடி உயரத்துக்கு மேலாக மழைநீர் தேங்கி காணப்படுகிறது. இதனால் கோவிலுக்குள் பக்தர்கள் யாரும் செல்லவில்லை. மழைநீர் வடிய வைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
உலக நெடுநாள் சுவாச அடைப்பு நோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணை நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. நூற்று முப்பத்தைந்து நாட்களுக்கு திறக்கப்பட்ட இந்த தண்ணீரின் மூலம் மூன்றாயிரத்து இருநூறு ஏக்கர் ஆயக்கட்டு பகுதிகள் பாசன வசதி பெறும். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது. சிட்னியில் நடைபெறும் ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் லக்ஷயா சென், எச் எஸ் பிரணாய், தருண் மன்னேப்பள்ளி, கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் இன்று முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்னிந்திய வேளாண்மை ஒட்டுமொத்த நாட்டிற்கும் வழிகாட்டுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில் தெரிவித்துள்ளார். வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒன்பது கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பிரதமர் இன்று விடுவித்தார். உலகளாவிய பருவநிலை மாற்ற சவால்களை எதிர்கொள்வதில் நம் நாடு முன்னோடியாக திகழ்கிறது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நம் நாட்டின் அடையாளத்தையும் எதிர்காலத்தையும் முன்னெடுத்துச் செல்வதில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் சந்திரசேகர் பெம்மசானி குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகள் ஏழை எளிய மக்களுக்கு உடனடி கடன்களை வழங்கி வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு லக்ஷயா சென், எச் எஸ் பிரணாய், தருண் மன்னேப்பள்ளி, கிடாம்பி ஸ்ரீகாந்த், ஆயுஷ் ஷெட்டி ஆகியோர் முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.